Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நான் புதுசாக மண் தவா எங்கே வாங்கினேன், எவ்வளோக்கு வாங்கினேன், அது எப்படி வந்து சீசனிங் பண்ணுறது, எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் நான் புதுசாக வாங்கின தவாங்க. இந்த தவாவில் வந்து நம்ம தோசை, சப்பாத்தி, ஆம்லெட், அடை, நார்மலாக தவா என்னென்ன யூஸ் பண்ணுவோம் அது எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஷாலோ ஃப்ரைன்னு சொல்லுவாங்களே, அதுக்கும் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இது பின்னாடி என்ன ஸ்டாண்டு கொடுத்துருக்கிறதுனால இது நல்லா லைஃப் ரொம்ப நல்லா வரும், ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருக்குது. அதே மாதிரி இதோட ஹேண்டில்ஸும் சரி, இதோட ஸ்டாண்டும் சரி, ரொம்ப நல்லா க்ரிப்பும் நல்லா கொடுத்துருக்காங்க. நான் இது வந்து 100 ரூபாய்க்கு தான் வாங்கினேன். அது நான் எங்கே வாங்கினேன்னு நீங்கள் பார்க்கணுமா? ஸோ நான் வந்து இதை எந்த ஷாப்லேயும் வாங்கலைங்க, ஜஸ்ட் ரோட் கடையில் தான் வாங்கினேன். நீங்களே பாருங்கள். நான் வந்து இது போரூர் டோலில் வாங்கினேங்க, அதாவது பைபாஸ் டோலில் வாங்கினேன். இவங்க இந்த மாதிரி அங்கங்கே சின்ன கூடாரம் போட்டு இந்த மாதிரி ரெடி பண்ணி விற்கிறாங்க. இவங்க காருக்கே எடுத்துகிட்டு வந்து தராங்க. ஸோ இந்த மாதிரி அவங்க டோல் நம்ம வெயிட் பண்ணுறப்போ எடுத்துகிட்டு வந்து நம்மக்கிட்ட சேல் பண்ணுறாங்க. அவங்க ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 250 ரூபான்னு சொல்கிறாங்க. நம்ம அதை பேரம் பேசி நான் 100 ரூபாய்க்கு வாங்கினேன். ஸோ நீங்களும் எங்கேயாச்சும் பார்த்தீங்கன்னா மறக்காமல் வாங்கிக்கோங்க, விலையும் கம்மி தான். ஸோ நீங்கள் பார்கெயின் பண்ணி அதை பேரம் பேசி வாங்கிக்கலாம். இதோட ப்ளஸ் பாயிண்ட்டு திக்னஸ் ரொம்ப நல்லா திக்காக இருக்குங்க. ஸோ உங்களுக்கு சிட்டனை உடையுன்ற பயம் வேண்டாம், நல்லா சாலிடாக இருக்குது. அதே மாதிரி இதை நான் சொன்ன மாதிரி ஹேண்டில்ஸும் பாருங்கள், நல்லா நல்லா கனமாக தான் இருக்குது. எங்கேயுமே வந்து கொஞ்சம் டெலிகேட்டாக இருக்கிற மாதிரி உங்களுக்கு ஃபீலே ஆகாது. பின்னாடி நல்லா ஸ்டாண்டும் வந்து நல்லா கொடுத்து கரெக்டாக நம்ம ஸ்டவ் மேலே செட் ஆகிற மாதிரி ஸ்டாண்டும் கொடுத்துருக்காங்க. ஸோ இது உங்களுக்கு நம்ம சீசனிங் பண்ணோம் இல்லையா, அதுக்கு வந்து நம்ம இந்த சைடில் கிளிப்ஸை வந்து கழட்டிட்டு நம்ம சீசனிங் பண்ணிக்கலாம். அதே மாதிரி வாஷ் பண்ணுறப்போ கிளிப்ஸ் கழட்டிட்டு வாஷ் பண்ணிக்கலாம், ரொம்ப ஈஸி தான். சரி வாங்க, இது எப்படி சீசனிங் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸோ நம்ம இதை நல்லா சீசனிங் பண்ணோம். அதுக்கு முதல்ல கிளிப்ஸ் எல்லாம் கழட்டிட்டு தவாவை மட்டும் தனியாக எடுத்துடலாம். இன்கேஸ் ஃபியூச்சரில் உங்களுக்கு இந்த தவா உடஞ்சி போச்சுன்னா நீங்கள் தனியாக தவா மட்டும் வாங்கிட்டு, அந்த மண் தவா மட்டும் வாங்கிட்டு நீங்கள் இந்த கிளிப்பில் ஸ்ப்ளிட் பண்ணிக்கலாம். பட் அந்த ஷாப்பை பார்த்து வச்சுக்கோங்க, எங்கே வாங்குறீங்களோ அந்த ஷாப் பார்த்து வச்சுட்டிங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி தவா வாங்கிக்கலாம். ஸோ நம்ம இப்போ கழட்டிட்டோம்னா இப்போ நம்ம சீசனிங் பண்ண ஆரம்பிச்சிடலாம். நம்ம நார்மலாக எல்லாத்துக்கும் பண்ணுற மாதிரி தான் வெறும் பிளெயின் வாட்டரில் நான் நைட்டு ஃபுல்லாகவே ஊற வச்சிடுறேன். இது வந்து உங்களுக்கு அரிசி கழுவுற தண்ணி அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, நார்மல் வாட்டர்லேயே ஊற வச்சிருங்க. நாளைக்கு காலையில் பார்க்கலாம். நைட்டு ஃபுல்லாக நல்லா வந்து ஊறிடுச்சு. இப்போ காலையில் வெயிலில் காய வைக்கிறேன், நல்லா காயட்டும், ஈரெல்லாம் போகணும். இப்போ பாருங்க, நம்ம சீசனிங் பண்ணியாச்சு. இப்போ நம்ம சமைக்கிறதுக்கு ரெடியாக இருக்குது. இது நல்லா தொடச்சிட்டு நம்ம இப்போ கிளிப்பில் மாட்டிடலாம். அதாவது அந்த கீழே தவாக்கு ஸ்டாண்டு கொடுத்துருக்காங்களே, அதில் வந்து நம்ம அழகாக மாட்டி நம்ம இதை ரெடி பண்ணிடலாம்.
இப்போ நான் இதில் வந்து ஒரு ஆம்லெட் போட்டு காட்டுறேன். ஏன்னா பொதுவாக ஆம்லெட்டில் வந்து நமக்கு டக்குன்னு வந்து நல்லா வராது, ஏன்னா ஒட்டிக்கிட்டே இருக்கும். ஸோ அதனால நான் முதல்ல இதில் ஆம்லெட் போட்டு காட்டுறேன். முதல்ல வந்து கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துட்டு இந்த மாதிரி உருளைக்கிழங்கால நீங்கள் எண்ணெய் நல்லா வந்து க்ரீஸ் பண்ணிக்கோங்க தவாவை. இந்த நம்ம மண் பாத்திரத்தில் சமைக்கிறப்போ டேஸ்ட் நல்லாயிருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. ஸோ தவான்றப்போ நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுறது தான். ஸோ அது மண்ணில் கிடச்சா நம்ம மிஸ் பண்ணவே கூடாது. நான் சொன்ன மாதிரி இது நீங்கள் தோசை, சப்பாத்தி எல்லாம் என்ன நார்மல் தவாவில் என்னென்ன யூஸ் பண்ண எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம், நல்லா வரும். பாருங்கள், நல்லா வந்துருச்சு ஆம்லெட். ஸோ ஆம்லெட் நல்லா வந்தாலே உங்களுக்கு அதில் எல்லாமே நல்லா வரும். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். தவா கிடச்சா மிஸ் பண்ணாமல் வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி அதுவும் இந்த மாதிரி டோலில் கிடச்சி நீங்கள் நல்லா பார்கெயின் பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த தவா பற்றி வேறு ஏதாவது உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா மறக்காமல் வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன். ஸோ மீண்டும் ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். Take care, bye.